அன்பிற்கினிய நண்பர்களுக்கு அடியேன் நாகராஜனின் காலை வணக்கம். நண்பர்களே, திருவாசகத்தின் அனைத்து பகுதிகளையும் படிக்க வேண்டும் என்ற நோக்கிலே நாம் சிவபுராணம் முதல் போற்றி திரு அகவல் வரை இதுவரை பார்த்து படித்து முடித்து விட்டோம். நேற்றிலிருந்து திருச்சதக பாடல்களை படித்து வருகிறோம். திருச்சதக பாடல்கள் 100 10 பத்தாக பகுக்கப்பெற்றுள்ளது. 100 பாடல்களுடன் அந்தாதி வகையில் தொகுக்கப்பட்டு ஒவ்வொரு பத்திற்கும் பழங்காலத்திலேயே ஒவ்வொரு தலைப்பு தரப்பட்டிருக்கிறது. அதில் முதல் 10 தான் மெய்யுணர்தல், அதாவது தன்னை முழுமையாக உணர்தல் பற்றியது. மெய்யுணர்தல் என்பது பொய்ப்பொருளாகிய உடல் முதலியவற்றின் நிலையாமை கண்டு நீங்கி மெய்ப்பொருளாகிய கடவுளை அனுபவ வாயிலாக உணர்தல் என்னும் பொருளையாகும். இதே மெய்யுணர்வு தலைப்பில் திருக்குறள் குறள்களும் உண்டு. அதை தனியாக இன்னொரு நாள் படிப்போம். இந்த பகுதியில் உள்ள அடுத்து வரும் பாடல்களை இன்று பார்ப்போம். சாவ முன்னால் தக்கன் வேள்வி தகர்தின்று நஞ்சம் அஞ்சி ஆவ எந்தா என்றா அவிதாயிடும் நம் அவரவரே மூவரே என்றாய் மூவரென்றே யாம் பிரானோடும் எண்ணி விண்ணாண்டு மண்மேல் தேவரென்றே இருமாந்து என்ன பாவம் திரிதவரே. முன்னால் முற்காலத்திலே தக்கன் என்பவன் சாவ இறக்கும்படி வேள்வி தகர்த்தின்று அவன் இயற்றிய யாகத்தில் அருவியாக பெய்த ஆட்டின் இறைச்சியை தின்றும் நஞ்சம் அஞ்சி பாற்கடலில் தோன்றிய விடத்துக்கு அஞ்சியும் ஆவ ஐயோ எந்தா என்று எமக்கு தந்தை என்று அவிதாயிடும் முறையிட்ட நம்மவர் அவரே, நம்மவராகிய அவர்கள்தாமே மூவர் என்று எண்ணி மூவர் என்று எண்ணப்பட்டு விண்ணாண்டு தமக்குரிய விண்ணுலகங்களை ஆண்டு மண்மேல் மண்ணுலகத்திலும் தேவர் என்று தேவர்கள் என்று சொல்லப்பட்டு இருமாந்து இருமாப்படைந்து திரிகிறார்கள், என்ன பாவம் என்று சொல்லுகிறார். நஞ்சம் அஞ்சி என்பதனை நஞ்சத்துக்கு அஞ்சி என்று கொள்ள வேண்டும். ஆவ என்பது ஒரு இரக்க குறிப்பு, ஐயோ பாவம் என்று சொல்லுவது போல். அவிதாவிட முறையிடுதல், அதாவது பிரம்மனும் விஷ்ணுவும் நம் போல செத்து பிறக்கின்ற தெய்வங்கள் என்று சொல்லுகிறார் இங்கே. நம்மவர் என்றால் அதானே பொருள். மூவரோடும் வைத்து எண்ணப்படுகின்ற ருத்ரன் வேறு இருக்கிறார். அது கூட தக்கன் வேள்வி செய்தது தக்கன் என்பான் செருக்குற்று சிவபெருமானை ஒழிந்த மற்ற தேவர்களை வைத்துக்கொண்டு ஒரு பெரிய வேள்வியை செய்தான். தந்தையாகிய தக்கன் செய்த வேள்வியை காண வேண்டும் என்று அழைப்பின்றி உமாதேவியார் வேள்விச்சாலைக்கு வந்தார். ஆனால் அவமதிப்பு பெற்றார். சிவபெருமான் கோபம் கொண்டு வீரபத்திரரால் தக்கனது தலையையும் அறுத்து வேள்வியையும் அழிக்கச் செய்தார். அது நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். தேவர்கள் நஞ்சம் அஞ்சியது என்றால் திருப்பாற்கடலில் மந்தர மலையை மத்தாக வைத்து வாசுகி என்னும் பாம்பை நாணாக கொண்டு தேவர் ஒருபுறம் அசுரர் ஒருபுறம் நின்று கடைய ஆரம்பித்தனர். அவ்வாறு கடையும் போது வாசுகி வருத்தம் தாங்காமல் விடத்தை கக்கியது. அவ்வாறு எழுந்த விடத்துக்கு அஞ்சி பிரம்மன் முதலிய தேவர்கள் சிவபெருமானிடம் சரண் புகுந்தார்கள். சிவபெருமான் விடத்தை உண்டு தேவர்களை காப்பாற்றினார். இதையும் நாம் அறிந்திருக்கிறோம், படித்திருக்கிறோம். இப்படி நம் மனம் முதலியன பிறர் வயப்படாமல் சிவபிரானையே பற்றி நிற்கும் என முன்னர் கூறிய அடிகள் அங்ஙனம் பிறர் தேவர் வசப்படாமைக்கு வயப்படாமைக்கு தாம் அறிந்த காரணத்தை இந்த திருப்பாட்டின் மூலம் கருத்து தெளிவித்து நம்மை உய்விக்கின்றார் மாணிக்கவாசகர். அடுத்து வரும் பாடல், தவமே புரிந்துலன் தன்மலர் இட்டு முட்டாது இறைஞ்சேன் அவமே பிறந்த அருவினையேன் உனக்கு அன்பர் உள்ளாம் சிவமே பெருந்திரு எய்திட்டிலேன் நின் திருவடிக்காம் பவமே அருளு கண்டாய் அடியேற்கு எம் பரம்பரனே. எம் பரம்பரனே, எங்கள் மிக மிக மேலான பொருளே, அவமே பிறந்த வீணாகவே பிறந்த அருவினையேன் தொலைத்தற்கரியதாகிய தீவினையை உடையேனாகிய நான் தவம் புரிந்தலன் தவம் செய்தலேன் முட்டாது இடைவிடாமல் தன்மலரிட்டு குளிர்ந்த மலர்களால் உன்னை அர்ச்சித்து இறைஞ்சேன் வணங்கேன். உனக்கு அன்பர் உள்ளாம் உன்னிடத்து அன்பு செய்யும் அடியாரோடு கலத்தலாகிய சிவமே உன்னிடத்து அன்பு செய்யும் அடியாரோடு கலத்தலாகிய சிவமே பெரும் திரு மங்களகரத்தை உடைய செல்வத்தை எய்திட்டிலேன் அடைந்திலேன் அடியர்க்கு இனியாயினும் தொண்டினேனுக்கு நின் திருவடிக்கு ஆம்பவமே உன் திருவடிக்கு ஆளாதற்கு உரிய பிறப்பையே அருள் நீ அருள் செய்ய வேண்டும். தவம் புரிதலாவது மனம் பொறி வழியே செல்லாது நிற்றற் பொருட்டு விரதங்களால் உண்டி சுருக்கல், கோடை காலத்தில் வெயிலில் நிற்றல், மாரி காலத்தில் நீரில் நிற்றல் முதலிய செயல்களை மேற்கொண்டு தமக்கு உண்டாகும் துன்பங்களை பொறுத்து பிற உயிர்களை காத்தல். இந்த உண்மையைத்தான் உற்ற நோய் நோன்றல் உயிர்க்குறுகண் செய்யாமை அற்றே தவத்திற்கு உரு என்று திருக்குறளால் உணரலாம். அடியார் நடுவுள்ளிருப்பதையே பெரும் செல்வமாக கருதுவர் பெரியோர். ஆதலால் தான் அன்பர் உள்ளாம் சிவமே பெருத்திரு என்றார். இம்மூன்றும் இறைவனை அடைவுறதற்குரிய சாதனங்களாகும். தமக்கு இந்த மூன்றும் இன்மையால் தான் அருவினையேன் என்று சொல்லுகிறார் மாணிக்கவாசகர். தவம் முதலிய செய்தற்குரிய பிறப்பு வேண்டும், பவமே அருளு கண்டாய் என்று வேண்டுகிறார். சிவபெருமான் அல்லாதோர் பரம்பொருள் ஆகார் என முன்னர் திருப்பாட்டிற்கூறிய அடிகள் பரம்பொருள் பரமசிவனே என்பதை உணர்த்தும் அப்பெருமானை அடையதற்குரிய சரியை முறிய தவத்தை போன்ற தவத்தை மேற்கொள்ளாமைக்கு இறங்கி இனியேனும் அத்தவம் செய்தற்குரிய பிறப்பை அருளுமாறு இறைவனை நோக்கி இந்த திருப்பாட்டில் கூறுகின்றார். இத்துடன் இந்த பகுதியில் உள்ள பாடல்கள் படித்து நிறைவு செய்தேன். அடுத்து வரும் பாடலில் இன்னொரு நாள் உங்களை காண்கிறேன் என்று கூறி விடைபெறுகிறேன். நட்புடன் நாகராஜன். வணக்கம். திருச்சிற்றம்பலம்.